Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக இருக்குது, நான் மேரேஜ் ஆயிடுச்சு இல்லை மேரேஜ் ஆகலை, இந்த ரெண்டு பேருக்குமே இந்த இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்றது ஒரு பெரிய தொல்லை நிறைய பேருக்கு இருக்குது. நானும் அதை ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்கேன். ஸோ இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்றது ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கக்கூடிய விஷயம் கிடையாது. அதை வந்து சரி ஓகே எனக்கு இர்ரெகுலர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கக்கூடாது. அதுக்காக எனக்கு வந்து பெரிய பிரச்சனை, எனக்கு பீரியட்ஸ் ஒழுங்காக வரலை, அது பெரிய நோய் அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. அது எதனால் இர்ரெகுலராக இருக்குது அப்படின்றத கரெக்டாக தெரிஞ்சு அதை ஹேண்டில் பண்ணால் பீரியட்ஸ் வந்து ரெகுலராக வச்சுக்கலாம். அதுதான் நான் சொல்கிற விஷயம். ஏன்னா நான் அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் பல வருஷமாக. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பல வருஷமாக இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்திருக்கு. ஆனால் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஃபியூ இயர்ஸாக நான் ரெகுலராக வச்சுருக்கேன் என்னோடய பீரியட்ஸை. ஸோ நம்ம எதனால அப்படி இர்ரெகுலர்ன்றதை தெரிஞ்சு அதை நம்ம சில விஷயங்கள் சேஞ்ச் பண்ணாலே போதும். டேப்லெட் ட்ரீட்மெண்ட் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து ஹெல்த்தியாக அந்த ப்ரெக்னென்சி சைக்கிளை சாரி பீரியட் சைக்கிளை வந்து நம்ம கரெக்டாக வச்சுக்கலாம். இந்த வீடியோவில் நம்ம இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கு மூணு டிப்ஸ் ஆல்ரெடி நான் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அந்த மூணு வீடியோவையும் நான் கமெண்ட்டில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இல்லைனா என்னோடய சேனலை ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கனாலும் இருக்கும், ப்ளேலிஸ்ட்டும் இருக்குது. இந்த வீடியோவில் ஒரு நாலாவது ஒரு டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணாதவங்களும் எடுக்கலாம். அதாவது எனக்கு குழந்தெல்லாம் பிறக்கல, எனக்கு வந்து கல்யாணம் ஆகலை, எனக்கு வந்துட்டு நான் எதுவுமே ட்ரை பண்ணல பெருசாக, ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து ரெகுலராக வச்சுக்கணும், அவங்க ட்ரை பண்ணலாம். குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்க பார்த்தீங்களா, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, எனக்கு பீரியட்ஸ் சரியாக வரலை, இல்லைனா வந்துட்டு எனக்கு பீரியட்ஸ் ரெகுலராக வருது ஆனால் சரியான ப்ளீடிங் இல்லை, அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, எனக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது ஆனால் பீ எனக்கு வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியலை அப்படின்றவங்க எல்லாருமே வந்து இதை எடுக்கலாம். பல வருஷமாக உங்களுக்கு குழந்தை இல்லை, நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, ஆறு வருஷம் ஆயிடுச்சு, ஏழு வருஷம் ஆயிடுச்சு, வயசு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு ஆயிடுச்சு, இந்த மாதிரி ஏஜ் அதிகமாக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆனாலும் சரி பரவாயில்ல, இந்த ரெமிடி வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுங்க. இது வந்து ஃபாலோ பண்ணி எவ்வளோ பேர் ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. கிட்டத்தட்ட இந்த நாலு வருஷமாக நான் இதை பற்றி நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். நிறைய பேர் ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. நிறைய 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 ப்ரெக்னென்சி நான் ஸ்டோரி அண்டு போஸ்ட்லாம் நிறைய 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 நான் போட்டிருக்கேன். அதுதான் பார்த்திங்கன்னா சீட் சைக்கிளிங்னு சொல்லுவாங்க, விதை சுழற்சி முறை. இந்த சீட் சைக்கிளிங் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில், பார்க்காதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நாலு விதமான விதைகள், அந்த நாலு விதமான விதைகளை சுழற்சி முறையில் வந்து எடுக்கணும். அப்படி எடுக்கிறது மூலமாக நம்ம உடம்புக்கு தேவையான, பெண்களுக்கு தேவையான ஹார்மோன்ஸ் வந்து உடம்புக்கு கிடைக்கும். சில காரணங்களால் காரணங்களால் இயற்கையாக கிடைக்க வேண்டிய, உற்பத்தி ஆக வேண்டிய ஹார்மோன் பெண்கள் உடம்புல வராது. அப்படி இயற்கையாக வராதனால நம்ம வந்து இந்த சீடு மூலமாக அந்த ஹார்மோனை நமக்கு கொடுக்கும்போது நமக்கு எக்கு க்ரோத், ஓவுலேஷன், அதுக்கப்புறம் பேபி இம்ப்ளான்டேஷன், இது எல்லாத்துக்குமே இதை வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ நாலு விதைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளாக்ஸ் சீடு ஆளி விதை, பம்கின் பூசணி விதை, சன்ஃப்ளவர் சூரியகாந்தி விதை, அதுக்கப்புறம் எள்ளு. இந்த நாலு விதமான விதைகளை வந்து வாங்கிக்கோங்க. நூறு நூறு கிராம் சேம் அளவு வாங்கிக்கோங்க. பீரியடான ரெண்டு இல்லை மூணாவது நாளில் இருந்து ஓவுலேஷன் வரைக்கும், ஓவுலேஷன் எனக்கு தெரியலைன்னா பீரியட்ஸுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ பீரியட்ஸ் ஆன ரெண்டு மூணாவது நாள்லேருந்து பீரியட்ஸுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஃப்ளாக்ஸ் அண்டு பம்கின் எடுக்கணும். ஆளி விதை, பூசணி விதை எடுக்கணும். இந்த ரெண்டு சீடையுமே நூறு நூறு கிராம் எடுத்து அதை லைட்டாக ரோஸ்ட்டு பண்ணி ஆற வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த ஒரு பவுடரை காலையில் ஒரு ஸ்பூன் தண்ணியில் கலந்து நீங்கள் குடிக்கணும். இந்த மாதிரி எடுக்கலாம். இல்லைன்னா ரெண்டு சீடவே நீங்கள் அரைக்காமல் வச்சு அதை ஒரு ஸ்பூன் மெண்டு சாப்பிட்டு தண்ணி குடிக்கலாம். இது ரெண்டு மாதிரியும் எடுக்கலாம். இரகுலர் இருக்கவங்க எப்படி எடுக்கணுன்றதையும் நான் சொல்கிறேன். இப்படி தான் இதை எடுக்கணும். இதை வெறும் வயிறில் எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வெறும் வயிறு தேவை கிடையாது. நீங்கள் வெந்தய டீ எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எடுக்கலாம். இல்லைன்னா காலையில் டிஃபன் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எடுக்கலாம். மத்தியானம் பிஃபோர் லஞ்சு எடுக்கலாம். ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்குள்ளே இந்த சீடை வந்து நீங்கள் எடுத்துடணும். வெறும் வயிறு கம்பல்சரி கிடையாது. இதே மாதிரி தான் இன்னொரு பாதி ஓவுலேஷனுக்கு அப்புறமா பதினஞ்சு நாளுக்கு பண்ணிட்டீங்களா, பதினஞ்சு நாளைக்கு அப்புறமா அந்த பீரியட்ஸோட இரண்டாவது பாதின்னு சொல்லுவோம்ல அது. ஸோ ஓவுலேஷன் முடிஞ்சு அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்போது ரெண்டாவது விதைகளாக ஆரம்பிக்கணும். சன்ஃப்ளவர் அண்டு சிசமி, அதாவது சூரியகாந்தி விதை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எள்ளு, இது ரெண்டும் பார்த்திங்கன்னா இதே மாதிரியே பவுடர் பண்ணி எடுக்கலாம். இல்லை வாயில் மெண்டு சாப்பிட்டு தண்ணி குடிக்கலாம். இந்த சீடு கசக்காது, பெருசாக ஒன்றும் உங்களுக்கு வந்து ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக தான் இருக்கும். பவுட்ரு பண்ணி எடுத்தால் இன்னும் பாடியில் அப்சர்வ் ஆகும். இல்லை மெண்டு சாப்பிட்லாம், ஊற வச்சு சாப்பிட்லாம். இதை தான் நீங்கள் வந்து எடுக்கணும். இது வந்து எவ்வளோ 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 பெனிஃபிட் உங்கள் ஹேருக்கு, ஸ்கின்னுக்கு, கான்ஸ்டிபேஷனுக்கு எல்லாத்துக்குமே நல்லது. நிறைய விதமான சத்து வந்து இந்த சீட்ஸில் இருக்குது. இந்த சீடு வந்து நான் சொன்ன மாதிரி ப்ரெக்னென்ட் ஆக நினைக்கிறவங்கன்னு மட்டும் கிடையாது, எல்லா பெண்களுக்குமே இது தேவையான ஒரு எசென்ஷியலான ஒன்று. ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அது ஃபெர்டிலிட்டிக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். இந்த ஃப்ளாக்ஸ் அண்ட் பம்கின் முதல் இரண்டு வாரத்தில் எடுக்கக்கூடியது உங்கள் கருமுட்டை வளர்கிறதுக்கு, வெடிக்கிறதுக்கு தேவையான ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனை கொடுக்கும். அடுத்து ரெண்டாவது பாதியில் எடுக்கக்கூடிய விதைகள் உங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை கொடுக்கும். இது பேபி இம்ப்ளான்டேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்படி பேபி உருவாகலை, ஸ்பெர்ம் எக் மீட் ஆகலை அப்படின்னா அடுத்து பீரியட் சைக்கிள் கரெக்டாக வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ரொம்ப ரொம்ப அமேசிங்கான பெனிஃபிட். நான் இவ்வளோ இவ்வளோ அழுத்தி சொல்கிறேன்னா இப்போ தெரிஞ்சுக்கோங்க, நிறைய பேர் இதனால் ப்ரெக்னென்ட் ஆகிருக்காங்க. நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு இது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை எவ்வளோ நாள் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு நாலு மாதம் எடுக்கலாம். அதுக்கப்புறம் திரும்ப ஒரு மாதம் ரெண்டு மாதம் கேப் விடுங்க. அப்புறம் வந்து அகெயின் எடுங்க. கண்டினியூவாக எடுக்கிறனால பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆனால் இது நம்ம ஹார்மோன்ஸ்க்காக எடுக்கிறோம்ல, ஸோ கண்டினியூவாக எடுக்கிறத விட ஒரு ஒரு மாதம் நீங்கள் கேப் விட்டு எடுத்திங்கன்னா நல்லது. கண்டினியூவாக ஆறு மாதம் எடுக்கலாமானா எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ஏன் சொல்கிறேன்னா நானுமே பார்த்திங்கன்னா எல்லா சீடையும் கலந்து ஒரு ரெண்டு மாதம் எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வரலை. நான் கண்டினியூவாக எடுக்க தான் போகிறேன்.
நான் வந்து சீட் சைக்கிளிங்காக இல்லாமல் நாலு சீடையும் ஒன்றா கலந்து நான் வந்து டெய்லி இப்போ ஒரு ஸ்பூன் வந்து எடுத்துகிட்ருக்கேன் என்னோடய ஹேர் ஃபால்க்காக. ஸோ வந்துட்டு எல்லாமே எடுக்கலாம், பிரச்சனை கிடையாது. நான் சொன்ன மாதிரி ஒன் மந்த் கேப் விட்டு எடுத்திங்கன்னா கொஞ்சம் பெட்டர் உங்களுக்கு. ஒருவேளை ஒத்துக்காதவங்களுக்கு இந்த மாதிரி கேப் விடும்போது ஹெல்ப் ஆகும். கண்டினியூவாக எடுக்கிறதுனால எடுங்க. ஸோ இந்த சீட் சைக்கிளிங் வந்து கலர்ஷிக்காய் எடுக்கும்போது எடுக்கலாமா? எடுக்கலாம். கலர்ஷிக்காய் சீட் சைக்கிளிங் எடுக்கலாம். ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த ப்ளீடிங் எதனால வருது, ஒருவேளை ப்ளீடிங் வந்துச்சுன்னா இது எதனால வருதுன்னு தெரியாதுல்ல, அதனால கலர்ச்சிக்காய் நாற்பத்தி நாலு நான் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சீட் சைக்கிளிங் எடுங்க. நான் ரெண்டுமே எடுக்கிறேன், என் உடம்புக்கு மோஸ்ட்லி இந்த மாதிரி ஒத்துக்காமல் இந்த பிரச்சனையெல்லாம் வராது என் உடம்புக்கு அப்படின்றவங்க கலர்ச்சிக்காய் சீட் சைக்கிளையும் சேர்த்து எடுங்க. கலர்ச்சிக்காய் காலையில் எடுங்க, சீட் சைக்கிளிங் மத்தியானம் பிஃபோர் லஞ்ச் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுங்க. இந்த சீட் சைக்கிளிங் எடுக்கும்போது நிறைய தண்ணி குடிக்கணும். தண்ணி நிறையா குடிக்கலன்னா உங்களுக்கு வந்து வயிறு வலி வரும், பாடி ஹீட் ஆகும், இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும். ஏன்னா சீடெல்லாம் பார்த்திங்கன்னா செரிமானம் ஆகிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கும். அப்போ நீங்கள் நிறையா தண்ணி குடிச்சிங்கன்னா தான் அது டைஜஷன் ஆகும். ஸோ வந்து நான் என்ன சொல் நான் எதுக்கு சொல்கிறேன்றதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். அப்போ தான் அது வந்து நீங்கள் கரெக்டாக அதை மைண்டில் வச்சு ஃபாலோ பண்ணுவீங்க. ஸோ தண்ணி நிறையா குடிங்க, பிஃபோர் ஃபுட் எடுங்க, சாப்பாடோட சேர்த்தும் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நைட்டு எடுக்காதீங்க, நைட் எடுத்திங்கன்னா அப்சர்வ் ஆகாது பாடியில். காலையில் மத்தியானத்துக்குள்ளே எடுக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். இதே சீடை நீங்கள் ஹஸ்பண்ட்ஸ்க்கும் கொடுக்கலாம், அவங்களுக்கு நாலு சீடும் கலந்து கொடுக்கலாம், ரெண்டு சீடு ஒரு சீடு எல்லாமே கொடுக்கலாம். சீட்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப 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 நல்லது. ஸோ இதை வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க ஃபாலோ பண்ணலாமான்னா பண்ணலாம். ஆனால் ஆஃப்டர் ஓவுலேஷன் சில டாக்டர்ஸ் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி அண்ட் ஐயூஐ பண்ணுறவங்களுக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் கொடுக்கும்போது நீங்கள் ரெண்டாவது சுழற்சியில் எடுக்கக்கூடிய சிசமி சன்ஃப்ளவர் சூரிய காந்தி விதையும் ப பூஸ் இது சாரி எள்ளு இது ரெண்டும் எடுக்காதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுக்கிறீங்க. ஸோ ஆஃப்டர் ஓவுலேஷன் இந்த ரெண்டு சீடும் ப்ரொஜெஸ்ட்ரானுக்கு தான். ஸோ எடுக்காதீங்க, டேப்லெட் மட்டும் எடுங்க. மற்றபடி ஃபஸ்ட்டு ஃப்ளாக்ஸ் அண்ட் பம்கின் நீங்கள் ஓவுலேஷன் வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். எக்கு க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போதே இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ கருப்பு எள் எடுக்கலாம், ஒயிட் எள் எடுக்கலாம், எதுனாலும் எடுக்கலாம். பாலோடு எடுக்க வேண்டாம் சீடு. இந்த சீட் சைக்கிளிங் எடுக்கும்போது சுகர் ஐட்டம்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், அப்போ தான் ஒர்க் ஆகும். நீங்கள் சீட் சைக்கிளிங் எடுத்து நல்லா எப்போ இனிப்பு போட்டு டீ காஃபி ஸ்நாக்ஸ்ன்னு சாப்பிட்டிங்கன்னா சீட் சைக்கிளிங் ஒர்க் ஆகாது. ஏன்னா உடம்புல வந்து ஒரு பக்கம் வந்து ஆண்ட்ரோஜன்னு சொல்லுவோம். நீங்கள் இனிப்பு சாப்பிட சாப்பிட உங்களுக்கு ஆண்ட்ரோஜன் ஹார்மோன் உற்பத்தி ஆகும். அப்போனா இந்த ஹார்மோன்லாம் வேலைக்கு ஆகாது. ஸோ நீங்கள் இந்த ஹார்மோன்ஸுக்கு இந்த சீட் சைக்கிளிங் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் உணவு முறையில் நீங்கள் கரெக்டாக இருந்தால்தான் இது வேலை செய்யும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாகாது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் நார்மலாக இருப்பேன், எல்லாம் பண்ணுவேன், ரெமிடி மட்டும் எடுப்பேன்னா ஒர்க் ஆகாது. ஸோ கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணணும், கொஞ்சம் ரெமிடிஸ் ஹெல்ப் பண்ணும். ரெண்டுமே சேர்ந்து தான் உங்கள் உடம்புக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. நான் சீட் சைக்கிளிங் பற்றி நிறைய போட்டிருக்கேன். Seed cycling healthy life with Sri நீங்கள் போட்டிங்கன்னா நிறைய வீடியோ வந்திருக்கு. ஃப்ரீ டைமில் அதெல்லாம் கேட்டு விட்டுட்டே நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு அதை பற்றி கிளியரான ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் நாள் தள்ளி போகும்போதும் அந்த எள்ளு சன்ஃப்ளவர் வந்து சாரி எள்ளு ஃப்ளாக்ஸ் பம்கின் எள்ளு சன்ஃப்ளவர் ஆ எள்ளு அண்டு சன்ஃப்ளவர் வந்து கண்டினியூ பண்ணலாம்.
அதுக்கப்புறம் இன்னும் ஒன்று நிறைய டவுட் வரும், சீட் சைக்கிளிங் பற்றி வேறு என்ன மாதிரி டவுட் வரும், நாள் தள்ளி போகும்போது எடுக்கலாம், எள்ளு சாப்பிட்றதுனால பீரியட்ஸ் வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. பீரியட்லாம் வராது, நான் ஷியோராக சொல்கிறேன், பீரியட் வராது. குழந்தை உருவாகலைன்னா தான் பீரியடும். இப்போ உங்களுக்கு எக்கு ஸ்பெர்மு மீட் ஆகலைன்னா பீரியட் வரதான் செய்யும். எள்ளு சாப்பிட்டனால வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது. எள்ளு வந்து பீரியட்ஸை ரெகுலர் ஆக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், பேபி இம்ப்ளான்டேஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். குழந்தை உருவாகாதவங்களுக்கு தான் எள்ளு வந்து உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வர வைக்குமே தவிர குழந்தை உண்டாயிருந்துச்சுன்னா பீரியட் வர வைக்காது. ஸோ நிறைய தண்ணி குடிங்க, ஹெல்த்தியாக ஃபுட்டு சாப்பிடுங்க, பாடி ஹீட் ஆகுதுன்னா ஆயில் பாத் எடுங்க, சீடை கம்மி பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த பாடி ஹீட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இந்த மாதிரி இந்த சீட்ஸை வந்து தவிர்க்காதீங்க. இதோட பெனிஃபிட் வந்து நிறையா இருக்குது. இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.